வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்று திடீர்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த சந்திப்புக்கான காரணம் என்ன? சில நாட்களுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில் தமிழிசை அவர்களை கண்டிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடந்துச்சு. ஏன்னா அந்த நிகழ்வுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலையுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக நிறைய கருத்துக்களை வந்து தமிழிசை அவர்கள் முன் வச்சுக்கிருந்தாங்க. பாஜக தொண்டர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. தலைவர் என்ன பேசுறாரோ அதுக்கு வந்து உடன்படணும், இவங்க வந்து தலைவர் மாதிரி இவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு கருத்துக்களை வந்து தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு தொண்டர்கள் நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழிசை அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. இப்போதான் வந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் 4 மாத கோர்ஸ் வந்து படிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்துச்சு. அப்போ இந்த சந்திப்புக்கும் அந்த தகவலுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா? அண்ணாமலை 4 மாதம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த டைம் கேப்பில் தமிழிசை அவர்கள் மறுபடியும் பாஜகவுடைய தலைவராக, இடைக்கால தலைவராக இந்த 4 மாதத்துக்கு மட்டும் அப்பாயிண்ட் செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. டெஃபினட்டாக அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு மேடையில் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பார், அண்ணாமலையுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்ல வேண்டாம், அண்ணாமலையோடு இணக்கமாக செயல்படுங்க அப்படிங்கிறதான் தமிழிசை அவர்களுக்கு நிச்சயமா அமித்ஷா அவர்கள் அட்வைஸ் போட்டிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன பயம், தமிழக பாஜகவை பார்த்து எனக்கு என்ன பயம் அப்படின்னா, அண்ணாமலை இல்லைன்னா தமிழக பாஜக மறுபடியும் திராவிட பாஜகவா மாறிடும். திராவிட கட்சிகளுக்கு ரொம்ப ஆதரவாக எலெக்ஷன்ல திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சு கிடைக்கக்கூடிய அந்த தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு 5 தொகுதி தான் கொடுப்பாங்க, அந்த 5 சீட்டில் மட்டும் போட்டியிட்டு ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ பாஜக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நம்மளாலையும் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும், பிஜேபி தமிழகத்தில் ரூலிங் பார்ட்டியாக வர முடியும் அப்படின்னு இந்த எண்ணத்தை ஒவ்வொரு பாஜக தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஆனால் அண்ணாமலை இல்லைன்னா மறுபடியும் திராவிட பாஜகவாக வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் நிறையா பாஜக தொண்டர்களுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரூட்டை வந்து பாஜக மேலிடம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருப்பார் 2026 வரைக்கும். அண்ணாமலை வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போனார்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர் பாதையில் நீங்கள் இங்கே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஏதாவது அட்வைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமித்ஷா அவர்கள் அட்வைஸை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்னுடைய கணிப்பாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர்லாம் திமுக அதிமுகவினர்லாம் இந்த செய்தி வந்தோடனே ரொம்ப குசி. என்ன செய்தி? அண்ணாமலை வெளிநாட்டுக்கு வந்து படிக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்தோடனே ரொம்ப குசி. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப குதிக்க வேண்டாம், 4 மாதம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் வட்டியும் முதலுமா சேர்த்து வந்து பதில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டும் பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான் மாகாணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் பாகிஸ்தான் படைகளுக்கு எதிராக RAW நம்மளுடைய ரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து தூண்டி விடுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூச்சிஸ்தான் மாகாணத்துடைய பிராந்திய உள்துறை மினிஸ்டர் வந்து பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிறவங்க பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இந்த ரெண்டு பேரையும் ஒருங்கிணைத்து பாகிஸ்தான் படைகளுக்கு எதிராகவும் சீனா அந்த பலூச்சிஸ்தான் பகுதிகளில் உட்கட்டமைப்பு திட்டங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு எதிராகவும் ரா வந்து ஆக்டிவ் வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த ரெண்டு அமைப்புகளை ஒருங்கிணைத்து பாகிஸ்தானுக்கு எதிராகவும் சீனாவுக்கு எதிராகவும் சில காரியங்களில் வந்து ரா ஏஜென்ட்ஸ் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அது வந்து ஆப்கானிஸ்தானில் உட்காந்துக்கிட்டே ரா ஏஜென்ட்ஸு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பலூச்சிஸ்தான் மாகாணத்துடைய உள்துறை மினிஸ்டர் வந்து இப்போ இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. பாகிஸ்தானுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு கமெண்ட் செக்ஷன்ல இந்திய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன இந்த கதறு கதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான்ப்பா இருக்கு, இப்படி வந்து ஆகும்னா எதுக்கு எடுத்தாலும் இந்தியா தான் காரணம், இந்தியா தான் காரணம், அன்னோன் கன்மேன் வந்து யாரையாவது ஒரு டெரரிஸ்ட்டை போட்டு தள்ளிட்டானா இந்தியா தான் காரணம், ரா ஏஜென்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடும்போது ஃபென்டாஸ்டிக், எப்படி வந்து இஸ்ரேலில் மொசாட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக நம்மளுடைய ராவும் வேற லெவலில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. வாழ்த்துக்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாலத்தீவு இருக்குது பார்த்தீங்களா, மாலத்தீவுடைய அதிபருக்கு எதிராக பில்லி சூனியம் ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணிட்டாங்க. அதிரடியா மாலத்தீவுடைய அதிகாரிகள் கைது பண்ணிட்டாங்க. யாருப்பா பில்லி சூனியம் வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவு அந்த கேபினெட்ல இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, என்விரான்மெண்டல் மினிஸ்டர், அவர் தான் பில்லி சூனியம் வச்சிருக்காராம் அதிபருக்கு எதிராக. இந்த சார்ஜில் அந்த சுற்றுச்சூழல் மினிஸ்டர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நம்ம பார்க்க முடியுது. என்னைக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு போனாரோ, லட்சத்தீவுக்கு போய் புகைப்படங்கள் எல்லாத்தையும் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணாரோ, அப்போயிலிருந்தே மாலத்தீவு பார்த்தீங்கன்னா மாலத்தீவுடைய டூரிசம் வந்து படுத்துக்குச்சு. நிறைய இந்தியர்கள் வந்து மாலத்தீவுக்கு போகிறத புறக்கணிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாலத்தீவுடைய சுற்றுச்சூழல் மினிஸ்டரு மாலத்தீவு அதிபருக்கு எதிராக பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.